இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான்.
திராவிட மாடல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்குங்க. திராவிட மாடல் என்ன அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அந்த வீடியோ தான். ஓரணியில் தமிழகம் அப்படின்னு திமுக காரவங்க இப்போ ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த நாடகத்துக்காக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு ஒரு சாமானியர்களோட வீட்டில், ஒரு ஏழைப்பாளைங்களோட வீட்டுக்கு திமுக காரன் போறான். அங்க போய் திமுக காரனோட தெனாவிட்டு பேச்சு இருக்கு பாருங்க. உண்மையிலேயே ஒரு ரவுடி பேசுற மாதிரி, ஒரு பொறுக்கி பேசுற மாதிரி திமுக காரன் பேசியிருக்கான் பாருங்க.
இல்ல உனக்கு அந்த 1000 ரூபாய் வருதா? மாசம் மாசம் 1000 ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. 1000 ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
எவ்வளோ தெனாவட்டா பேசுறான் பாத்தீங்களா? 1000 ரூபா வந்துச்சா, மாசம் 1000 ரூபா வந்துச்சா, அந்த ஓடிபி நம்பர் சொல்லுங்க, பஸ்ஸில் வந்து நீங்க ஓசியில தானே போறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த சகோதரி என்ன உங்க வீட்டு பணத்தில், உங்க அப்பா வீட்டு பணத்தில் நீங்க வந்து பஸ் விடுறீங்களா அப்படின்னு கேட்க போனோடனே இவங்க வீடியோவை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க. இது திமுக காரவங்களுக்கு உள்ள அந்த திமிர்த்தனம் அப்படின்னு சொன்னா இதுதாங்க. ஏற்கனவே அந்த ஓசி புகழ் பொன்முடி என்ன சொன்னாப்ல, ஓசியில தானே போறீங்க, ஓசியில தானே போறீங்க அப்படின்னு என்னமோ இவங்க அப்பம் வீட்டு காசை எடுத்து கொடுக்குற மாதிரி, சபரீசன் உழைச்சு சம்பாதிச்ச அந்த காசை எடுத்து கொடுக்குற மாதிரி, ஸ்டாலின் வந்து வயக்காட்டு வேலை செஞ்ச அந்த காசை எடுத்து கொடுக்குற மாதிரி, ஓசி புகழ் பொன்முடி செம்மண் எடுத்தாப்லையா அந்த காசை வந்து மக்களுக்கு கொடுத்த மாதிரி திமுக காரங்களோட பேச்சு இருக்கு பாருங்க. இந்த ரோட் சைடு பாரதி, RS Bharathi என்ன சொன்னாப்ல, விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்கல்ல, சாமானிய மக்கள், அவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு காரணமே யாரு? அவங்க வந்து கஷ்டப்பட்டு படித்தது கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, வாத்தியார் கிடையாது. கருணாநிதி போட்ட பிச்சை, ஈவே ராமசாமி போட்ட பிச்சை, திமுக போட்ட பிச்சை அப்படின்னு இவங்களே பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மக்களோட வரி பணத்தில். ஆனால் மக்கள் வந்து படித்ததுக்கு காரணம் கருணாநிதி போட்ட பிச்சை, திமுக போட்ட பிச்சை அப்படின்னு இந்த ரோட் சைட் பாரதி போன்ற திமுகவினர் அப்படி தெனா விட்டா பேசுவாங்க. 2026 மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழக மக்களுக்கு யமனாதான் மாறி நிற்பாங்க. தமிழக மக்களை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
என்னய்யா இது? திமுக கிட்ட கொத்தடிமையா கிடக்கிற கோபால்சாமிக்கு இவ்வளவு கோவம் வந்துச்சா? எதுக்காக தெரியுமா இப்படி நாய் கத்து கத்துறாப்ல? கோபால்சாமி ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காப்ல, ஒரு மண்டபத்தில் அரேஞ்ச் பண்ணி மீட்டிங்கை போட்டிருக்காப்ல. பார்த்தீங்கன்னா ஒரு பய எட்டி பார்க்கல, வெறும் காலி சேரா இருந்திருக்கு. அதை வந்து பத்திரிகையாளர் என்ன பண்ணியிருக்காங்க, போட்டோ எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கையில உடனடியாக மேடைக்கு வந்த கோபால்சாமி அந்த கேமரா புடுங்கு, அந்த பிலிமை புடுங்கு அப்படின்னு தன்னுடைய கட்சிக்காரங்களை ஏவி விட்டு பத்திரிகைக்காரவங்கள அடிச்சிருக்காங்க. ஆனா அதை பத்தி ஒரு பய வாய திறக்கலைங்க. அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் செய்தியாளர்களை நோக்கி ஏதாவது எதிர்கேள்வி கேட்டு அவங்கள போட்டு துவ துவன்னு துவைச்சா, அதாவது கேள்விகளாக துவைச்சு எடுப்பாரு. அப்படி பண்ணாலே என்ன பண்ணுவாங்க இந்த செய்தியாளர்கள் வந்து, நாங்கள் செய்தியாளர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல போராட்டம் எல்லாம் தெருவில் இறங்கி போராட்டம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வை கோபால்சாமி இந்த ஆளே வந்து என்ன பண்றா, என்ன பண்ணிட்டு இருக்காப்ல, திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்காப்ல. இந்த ஆளு போட்டு சாத்து சாத்துன்னு இந்த பத்திரிகையாளர்களை சாத்திருக்காங்க. ஆனா ஒரு பய கூட போராட்டம் கிடையாது, கண்டன அறிக்கை கிடையாது, ஒண்ணுமே செய்யலைங்க, ஒண்ணுமே பேசவே இல்லை. சரி, இப்படிதான் இவனுங்க பேசல, ஆனா நைட்டு டிபேட்டாவது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவனும் டிபேட்டும் பண்ணல. என்ன தெரியுமா டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 75 வயதுல ஓய்வு பெறுவாரா, RSS தலைவர் மோகன் பகவத்ஜி வந்து இது மாதிரி ஓய்வு பெறுவார் அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னு இவங்கள என்ன பண்றாங்க, பல கட்டுக்கதையில கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில பங்கெடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சீப்பு செந்தில். இவனை இதுவரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் இந்த வதந்தி டிவியில என்ன போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த விவாதத்துல அரசியல் விமர்சகரா போட்டுருக்காங்க. இவன் எங்கடா அரசியல் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான், திமுகவுக்கு சாதகமா சொம்படிச்சுட்டு இருக்கான். ஆனா இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு உண்மையிலேயே இந்த செய்தி சேனல் நடத்துறாங்கல்ல, இந்த வதந்தி டிவி, சுன் டிவி, இவங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது போல இருக்கு. அதனாலதான் இந்த ஆளெல்லாம் கூப்பிட்டு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த சுண்டிவிக்காரனுக்கான ஐயோ அவெல்லாம் பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்கான். 75 வயதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ண போறாரு, அவர் வந்து ஓய்வு அறிவிக்க போறாரு, ராஜினாமா பண்ண போறாரு அப்படின்னு இவனே என்ன பண்றான், பொய்யான ஸ்டோரிகளை தயாரிச்சு பயங்கர மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்கான். அது இந்த சுண்டிவியில திமுகவோட கொத்தடிமை ஒண்ணு இருக்க, அந்த குணசேகரன் அப்படிங்கிற கொத்தடிமை, அது வேற விவாதத்தெல்லாம் நடத்தியிருக்கு. அந்த விவாதத்துல இந்த தியாகு அப்படிங்கிற கல்சரையை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கு. அந்த ஆளு என்ன தெரியுமா சொல்றான், மோகன் பகவத் புண்ணியத்தில் பிரதமர் மோடி இப்போதாவது பதவி விலகினால் மகிழ்ச்சி அப்படின்னு அவன் வேற மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்கான். சரி, இவங்கெல்லாம் அப்படி பேசுறாங்களே, ஏன்னா இவங்களால பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்தலில் வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியாது. அதனால என்ன பண்றாங்க, இப்போ குறுக்கு வழியில் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது RSS வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பதவியை விலக சொல்ல மாட்டாங்களா, எப்படியாவது நடக்காதா அப்படின்னுட்டு தவம் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் விட்டா பப்பு ராகுல் பூந்தியெல்லாம் அழைச்சிட்டு போய் பிரதமர் நரேந்திர மோடி அவரோட காலில் விழுந்து, ஐயா நீங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதனால தயவு செஞ்சையா எங்களுக்கு ஒரு வாட்டியாவது விட்டு கொடுங்கய்யா, 15 வருஷம் நாங்க பட்டினி கிடக்கிறோம் ஐயா அப்படின்னு கெஞ்சினாலும் கெஞ்சுவாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சரி, RSS தலைவர் உண்மையிலே என்ன பேசினாரு? அவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து பதவி விலக சொன்னாரா, 75 வயசுல ஓய்வு பெறணும் அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவர் பேசுற வீடியோவை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன், பாருங்க.
75 वर्ष त्यांची पूर्ण झाली. आम्ही सगळे वृंदावनला बैठकीत होतो, सगळ्या देशभरातले कार्यकर्ते होते. आणि शेवटच्या त्या समारोपाच्या अगोदरच्या सत्रात शेषाद्रीजींनी म्हटलं, आज अपने मोरोपंत जी के 75 वर्ष पूरे हुए, इसके लिए उनको शाल, तर शाल पांघरली. आणि मग म्हटलं थोडंसं बोला, तर ते म्हणे कशाला बोलायचं, नाही नाही बोला, आग्रह झाला. ते उभे राहिले. उभे राहिल्यावर स्वाभाविक मोरोपंतांचं बोलणं म्हणजे कार्यकर्ते जरा हसऱ्या चेहऱ्याने पाहायचे. तर ते म्हणायचे की मेरी मुश्किल ये है कि मैं खड़ा होता तो लोग हंसने लगते, मैंने हंसने लायक कुछ बोला नहीं तो भी मेरे बोलने पर हंसते, क्योंकि मुझे लगता है लोग मुझे गंभीरता से नहीं ले रहे. मग पुढे ते असं म्हणाले, त्यांचे शब्द आहेत बरं, म्हणून उच्चारतो मी, मैं जब मर जाऊंगा तब भी पहले लोग पत्थर मार के देखेंगे कि सचमुच मर गया. मग ते असं म्हणाले, 75 वर्ष का आपने किया, लेकिन मैं इसका अर्थ जानता हूं. 75 वर्ष की शाल जब ओढ़ी जाती है तब उसका अर्थ यह होता है कि अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हटो, हमको करने दो. म्हणजे त्यांच्या गौरवाकरता, गौरवाचा भाव मनात घेऊन हे सगळं होतं, त्याच्यात तो गौरव आपल्याला चिकटू नये ह्याची ते स्वतःच काळजी घ्यायचे.
இதுல பாத்தீங்கன்னா RSS தலைவர் ஒரு இடத்துல கூட RSS பேரையோ பாரதிய ஜனதா கட்சியோட பேரையோ இல்லை எந்த கட்சியோட பேரையோ அவர் மென்ஷன் பண்ணவும் கிடையாது. இப்போ இந்த செய்தியில டிபேட் பண்ணிட்டு இருக்காங்களே, பேசிட்டு இருக்காங்களே, இதை பத்தியெல்லாம் அவர் பேசவே கிடையாது. இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இவங்களால வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்த முடியல, அதனால இப்படியாவது ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுவோமே அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை கவனிச்சீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியும். 2009 அத்வானி அவர்களை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்குது. RSSும் என்ன பண்ணுவாங்க, டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே சேர்ந்து தான் முடிவெடுத்திருப்பாங்க, அறிவிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அத்வானி அவர்களுக்கு வயது 82. அவர் அந்த தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் ஆயிருந்தார்னா 87 வயது வரைக்கும் அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்திருப்பார். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 74 தான் வயதாகுது. இதெல்லாம் பார்க்கல இன்னும் மூன்று முறை அவர் தான் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவங்க கதறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை போல மக்கள் செல்வாக்கு, மக்கள்கிட்ட அறிமுகமான தலைவர்கள் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை போல செல்வாக்கு பெற்றவங்க இதுவரைக்கும் இல்லை. அதனால இன்னும் ஒரு 3 பீரியடாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இப்போ இவங்க கதறாங்கல்ல, இவங்க எல்லாம் ஒரு காலத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் வந்தபோது ஐயோ RSS காரர் பிரதமராக வந்துட்டாரு, இப்படி பண்ண போறாங்க, நாட்டை இப்படி சீரழிக்க போறாங்க, அப்படி இப்படிலாம் பயங்கரமாக கட்டுக்கதைகள் எழுதி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த உடனே பார்த்தீங்களா, அப்போ அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்காரு, அவரெல்லாம் இந்த மாதிரி கிடையாதுங்க, அவரெல்லாம் ரொம்ப சாப்பிட்டுங்க, அவரெல்லாம் ரொம்ப பாவங்க, ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சும்மா தும்சம் பண்ணிட்டாரு, அதிரடியாக பல நடவடிக்கை எடுத்தார். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் அதிரடியாக நிறைய நடவடிக்கை எடுத்தார். எல்லாமே செயல்பட்டு தான் இருந்தாங்க, சித்தாந்த ரீதியாக ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த உடனே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப நல்லவராயிட்டாங்க. இன்னும் சில காலங்கள் போன உடனே ஒருவேளை யோகியோ ஃபட்னாவிஸோ Annamalai அவர்களை போன்றவர்கள் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்த உடனே ஐயோ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப தங்கமான மனுஷன்ப்பா, ஐயோ அவரை மாதிரி ஒரு ஜனநாயகவாதி கிடையாதப்பா அப்படின்னு அந்த காலத்திலையும் இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, யாரும் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து RSSலேருந்து யாரும் பிரைம் மினிஸ்டராக வரவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கல்சரைகளோட எண்ணமாக இருக்கு. ஆனால் என்னதான் கதர்னாலும் என்னதான் கெஞ்சினாலும் என்ன பண்ணாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இவனுங்களால வீழ்த்தவே முடியாது. அவராக அந்த பதவியை விட்டு போற வரைக்கும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக மாதிரி இருக்கு. இன்னொரு அரிய வாய்ப்பு கூட RSSக்கு பாரதிய ஜனதா கட்சியினருக்கு கிடைச்சிருக்கு. இந்தியாவை அதிக நாள் ஆண்ட பிரதமர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து ஜவஹர்லால் நேருக்கு தான் அந்த பெருமை இருக்கு. அதை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை எல்லாம் கொஞ்சம் கூட RSSும் பாரதிய ஜனதா கட்சியும் தவற விடாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
என்ன ஓட்டம் ஓடுறாங்க பாத்தீங்களா? நானும் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே என்னடா அது மாரத்தான் போட்டியில் ஓடுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா இந்த சொறி பிடிச்ச மொள்ள மாறிங்க சோத்துக்காக, ஓசி சோத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓசி சோத்துக்காக ஓடுறாங்களே, இதெல்லாம் சோமாலியா போன்ற ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்ட நாட்டில் ஓடிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கரூரில் தமிழ்நாட்டில் தான் அப்படி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடுறது மக்கள் கிடையாது, 200 ரூபா ஊப்பிங்க. திமுக காரங்க தான் இந்த ஓட்டம் ஓடுறாங்க சோத்துக்காக. செந்தில் பாலாஜி அசைவ விருந்து போட்டாராம், அப்படியே கோழி ஆடெல்லாம் வச்சு தடால் புடாலா வந்து அவர் என்னமோ சொந்த காசுல அப்படியே செலவு பண்ற மாதிரி பெருமையா வேற திமுக காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஓட்டம் ஓடுறாங்க. இப்படி சோத்துக்காக ஓடி ஓடி திமுக கிட்ட தமிழ்நாட்டையே என்ன பண்ணாங்க, இந்த கும்பல் அடமானம் வச்சுட்டாங்க. எல்லா ஊர்லயும் இது மாதிரி ஓசி சோத்துக்காக ஓடுற 200 ரூபா ஊப்பிக்க இருப்பாங்க. அவனுங்களை கவனிச்சு விட்டாலே நம்ம தமிழகத்தை மீட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வை கோபால்சாமி முரட்டுத்தனமான ஒரு காமெடியா பண்ணியிருக்காப்ல. நான் வந்து மதிமுகவிலிருந்து விளக்குனவங்களை 2 நாள் ஈரோட்டில் தங்கியிருந்து மல்லை சத்யா திமுகவில் சேர்த்துட்டாரு அப்படின்னு பயங்கர கோபமா பேசியிருக்காப்ல. ஏன்னா மதிமுகவை இன்பநிதி கிட்ட எப்பவோ அடமானம் வச்சுட்டாப்ல வை கோபால்சாமி. அப்படி திமுக கிட்ட அடமானம் வச்ச ஒரு கட்சியில இருந்து விலகி போனவங்களை மீண்டும் திமுகவில் சேர்த்து விட்டுருக்காங்களா அப்படிங்கிற கோபம் தான் வை கோபால்சாமிக்கு. ஏன்னா ஆல்ரெடி அந்த கட்சி திமுகவுக்கு கொத்தடிமையா சேவகம் பண்ணியிருக்கு. கொத்தடிமையா முழுக்க முழுக்க இந்த சிகரெட் வியாபாரியா இருக்கட்டும், வைகோட மகனா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், எல்லாமே திமுகவுக்கு மரண கொத்தடிமையா மாறி போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வைகோ பேசுறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் நமீபியா நாட்டுக்கு போயிருந்தாரு. அங்க பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்கு பாருங்க, உண்மையிலே வேற லெவல் வரவேற்பா இருந்தது. ஒவ்வொரு இந்தியனும் இந்த வீடியோவை இன்னைக்கு பெருமையோட ஷேர் பண்ணிட்டு வராங்க பாருங்க. எப்படி வரவேற்பு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? இதே காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னா முன்னாடி சோனியா காந்தி போயிட்டு இருப்பாங்க, கிடைக்கும். பின்னாடி மன்மோகன் சிங் என்ன பண்ணுவார், பொம்மை மாதிரி இப்படி போயிட்டு இருப்பாரு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தேசத்துக்கு இன்னைக்கு ராஜாவா செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த காட்சிகளை பார்க்கல நம்மளால உணர முடியுது. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.
அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.